அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது நபிமார்களின் வரலாறு பாகம் 45. நபிமார்களுடைய, அதாவது திருமறை குர்ஆனில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பெயர் கூறி அறிவித்திருக்கின்ற பட்டியல் அடிப்படையில் இது 6வது நபியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடம்பெறுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் காணொலி பாகம் 1, இதுக்கு முன்னால் 44வது பாகத்தில் பதிவு செஞ்சிருக்கிறோம். இது 45 அவர்களுடைய இரண்டாவது பாகம். இதில் மறுமையில் முதல் மரியாதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குத்தான் என்பதை புகாரில் இடம்பெற்றிருக்கிற 3447, 4625 ஆகிய ஹதீசுகளின் மூலமாக கடந்த காணொலியின் இறுதியில் பதிவு செஞ்சிருந்தோம். அதைத் தொடர்ந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்ப பாரம்பரியத்தில் தந்தை, மனைவி, மக்கள்னு சொல்லி இவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலான இதை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய பெயர், அவங்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் ஹதீஸில் இடம்பெற்றிருந்துச்சு. அதுக்கப்புறம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதுக்கப்புறம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதுக்கப்புறம் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதுக்கப்புறம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்போ இவர்களுடைய வரலாறுகளில் அதிகமாக அவர்களுடைய குடும்பத்தார்களை பற்றி சொல்லப்படலை. அல்ல, அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களை பற்றி அதிகமாக நமக்கு காண கிடைக்கிது. கிடைக்கிறத, அதாவது குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் என்ன ஆதாரபூர்வமாக இருக்குதோ அதை நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. இதில் அவங்களுடைய மனைவி பெயர் சாரா அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பது திருமறை குர்ஆன்லேருந்து நமக்கு கிடைக்குது. இவங்க முதல் மனைவி, சரியா? அப்போ இவர்கள் வந்து அங்கே அவங்க இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஊரில் பிரச்சாரம் பண்ணாங்க, பல விதமான கஷ்டங்களை பார்த்தாங்க. அங்கே எடுபடாத போன நிலையில் அந்த ஊரை விட்டு ஹிஜ்ரத்து செஞ்சு வெளியாகிறாங்க தன் மனைவியோடு. அப்போது இருந்தது சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான், குழந்தைகள் கிடையாது. அதனால் அவங்க ஹிஜ்ரத்து செஞ்சு வேற ஒரு ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊரில் கொடுங்கோல் மன்னன் ஒருத்தன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இதை பற்றி கூட என்ன பண்ணுறாங்கன்னா, நபிமார்கள் வரலாறுலேயும் வேறு பல தப்சீர் நூல்கள்லையும் என்ன எழுதியிருக்காங்கன்னா, அவன் ஒரு கொடுங்கோல் மன்னன், அவன் பேர் அம்ரூத் அப்படிலாம் சொல்லி பேரெல்லாம் வச்சு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு நிறையா பண்ணியிருக்காங்க. அதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லை திருமறை குரான்லேயோ ஹதீஸ்லேயோ. அவன் ஒரு கொடுங்கோலனாக இருந்திருக்கிறான் அப்படிங்கிறது மட்டும் திருமறை குரான்லேருந்து நமக்கு கிடைக்குது. அது பற்றிய ஆதாரங்களை பார்ப்போம். அப்போ அவங்க ஹிஜ்ரத்து செஞ்சு இன்னொரு ஊருக்கு போகிறாங்க. அது இன்னொருடைய ஒரு மன்னனுடைய ஆட்சி அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இது சம்மந்தமான ஆதாரத்தை நீங்கள் நிறைய ஹதீஸ் நூல்கள் இடம்பெற்றிருக்கு. என்ன கொஞ்சம் கூட குறைச்சி அப்படி இப்படின்னு இருக்கும். என்ன அதில் கேட்டவங்க சொல்லக்கூடிய செய்தி தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டேருந்து. அதில் ஒரு சிலர் கூடுதலாக சொல்கிறாங்க, ஒரு சிலர் கம்மியாக சொல்கிறாங்க. சரியா? இதில் சாரம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புகாரில் ஒரு ஹதீஸை நீங்கள் பார்க்குறதுக்காக என்ன 2217வது ஹதீஸில் இருக்கிறத பாருங்கள். இன்னும் நிறைய புகாரிலேயே நிறைய ஹதீஸுகளில் இருக்குது, முஸ்லீமில் இன்னும் ஏராளமான நூல்கள்லையும் இருக்குது. நான் ஷாம்பிளுக்கு ஒன்றே ஒரு ஹதீஸை மட்டும் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன். என்ன சப்ஸ்கிரிப்ஷனை படிச்சிருங்க, அதில் இந்த டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கிறேன். 2217 புகாரில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னை சாராவுடன் நாடு துறந்தார்கள், அதாவது ஹிஜ்ரத்து செஞ்சு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வரும்போது மன்னன் ஒருவன் அல்லது கொடுங்கோலன் அவன் ஒரு ஆட்சி புரிந்த ஊருக்குள் இருவரும் நுழைகிறார்கள். ஒரு மன்னன், ஒரு கொடுங்கோலன்மையான இருந்த ஒருத்தன், அநியாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவனா அல்லது மன்னனா அப்படிங்கிறது ரெண்டு விதமாக இருக்குது. எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, அவன் நல்ல ஒரு பொம்பளை பித்தன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதனால் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வர்றாங்க. அதை வந்து அவனுக்கு செய்தி போகுது, இந்த மாதிரி ஒரு அழகான பெண்ணோட ஒரு வாலிபர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அப்போ அவரை வந்து அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அவன் ஆள் அனுப்புகிறான். இவங்க அழைச்சிட்டு போய் அங்கே விடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அந்த மன்னன் கேட்குறான், உன் கூட இருக்கிற அந்த பொண்ணு யார் அப்படின்ட்டு. அது என்னுடைய சகோதரின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனது சகோதரின்னு அங்கே சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால், திரும்பி வந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து உன்னை என்னுடைய சகோதரின்னு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு இந்த பூமியில் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட நம்ம 2 பேர் தான் இருக்கிறோம், ஒன்று நீ, இன்னொன்று நான். அதனால் நான் சகோதரின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் அவங்ககிட்ட ஏற்படக்கூடிய இடையூறுகள் பிரச்சனைகளுக்கு அல்லாஹ்விட்ட நம்ம பிரார்த்தனை செஞ்சுருக்கேன் நான், நீனும் பிரார்த்தனை செய்யி என்ன அல்லாஹ்விட்ட இதுவாக செஞ்சுட்டு போ, ஒன்றும் நடக்காது, பயப்படாத அப்படின்னு சொல்லி அங்கே வந்து குழப்பி விட்றாத, நான் இந்த மாதிரி சொன்னதை பற்றி அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. அப்போ ஏன் இப்படி சொல்லி அனுப்புகிறாங்கன்னு கேட்டால், இப்போ இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவின்னு தெரிஞ்சால் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காலி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, கொல்றதுக்கு. இப்போ சகோதரின்னா அந்த ஒரு நிலையிலிருந்து தப்பலாம். அந்த அடிப்படையில், ரெண்டாவது முஸ்லீமுங்கிற அடிப்படையில் சகோதரி என்ற அடிப்படையிலையும் அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க. இவங்க அந்த மன்னன் அவங்கள்ட்ட போன பிற்பாடு அப்போ அல்லாஹ் மீது ஆணையாக உன்னையும் என்னையும் தவிர இந்த பூமியில் இறை நம்பிக்கையாளர் யாரும் இல்லை, வேறு யாரும் இல்லை என்றார்கள். பிறகு சாராவை மன்னனிடத்தில் அனுப்பினார்கள். அவன் அவரை நோக்கி எழுந்தான். அவன் எந்திரிச்சு அவங்கள சாரா அம்மாவை நோக்கி எழுந்திரிச்சு அனுபவிக்கணுங்கிற நோக்கத்தோடு வர்றான். அவனுடைய கை கால்கள் அப்படியே இழுக்கிற மாதிரி போட்டு உதச்சிக்கிறான் கீழே விழுந்து. அவனால் அவங்கள நெருங்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு இதை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். உடனே அல்லாஹ்கிட்ட அவங்க துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், இவன் செத்துக்கிட்டு போயிட போகிறான், அது மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் தான் ஏதாவது பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க, அல்லாஹ் அவனை காப்பாற்று அப்படின்னு திரும்பவும் அவங்கள்ட்ட துவா செய்கிறாங்க. ஓகே, முதல்லையே என்ன பண்ணுறாங்க, எழுந்து அவன் கிட்ட நெருங்குறாங்கும்போது எந்திரிச்சு உருவு செஞ்சுட்டு அல்லாஹ்வை தொழுவுறாங்க. தொழுதுட்டு துவா செய்கிறாங்க, இந்த அநியாயக்காரன்ட்டேருந்து என்னை பாதுகாத்துருன்னு. அப்போ அவன் நெருங்கி வரும் பொழுது இந்த நிலை ஏற்படுது. இதே மாதிரி 2-3 தடவை ஏற்படுது. அவன் தொழுறதுக்கு நாடுறான், கை அப்படியே நின்று போயிடுது. எடுத்து அவங்க கிட்ட நெருங்கிறதுக்கு காலை எடுத்து வைக்கிறான், கால் வழங்காமல் போயிடுது. ஏன்னா அப்படியே கீழே விழுந்து இழுந்து உதச்சிக்கிறான், காக்கா வலுப்பு வந்த மாதிரி. இப்படி 3 தடவை அவன் கீழே விழுந்து அந்த மாதிரி செய்கிறப்ப அம்மா சாரா அம்மா என்ன சொல்கிறாங்க, அவன் கீழே விழுந்து கால்களால் உதைத்தான். மன்னனின் நிலையை கண்ட சாரா, இறைவா, இவன் செத்துவிட்டால் நானே இவனை கொன்றேன் என்று மக்கள் பழி கூறுவார்கள் என்றும் பிரார்த்திக்கிறாங்க. இப்படி மன்னன் 2 அல்லது 3 முறை விழுந்து எழுந்து அல்லாவின் மீது ஆணையாக, என்னிடம் ஒரு சைத்தான் இல்லடாப்பா கொண்டு வந்திருக்கீங்க, இது பொம்பளை இல்லை, இது சைத்தான், என்னென்னமோ என்ன பண்ணுது, அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், இவரை நபியிடம் அழைத்து செல்லுங்கள், அதை இவரை என்ன இப்ராஹிமிடம் அழைத்து செல்லுங்கள், இவருக்கு பணிப்பெண்ணான ஹாஜர் அவர்களையும் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு நல்லா சொல்லிடுறான். அவங்கள்ட்ட அந்த மன்னர்கிட்ட அடிமையாக இருந்த ஒரு பணிப்பெண்ணு தான் ஹாஜர் அப்படிங்கிறவங்க. அப்போ இந்த சம்பவத்துக்கு பிறப்பு சாராமாக்கு துணையாக அந்த பெண்ணை அன்பளிப்பாக அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. யார் அது? ஹாஜர். இப்படி இந்த சம்பவம் சம்பந்தமாக அவங்க அந்த மன்னன்கிட்ட போனது, அவனுக்கு இடையூறு பண்ணது, பிறகு அவனிடம் பரிசாக பெற்றது அப்படிங்கிற செய்தியெல்லாம் நீங்கள் புகாரில் 2217வது ஹதீஸில் இதோடைய விளக்கமாக இருக்குது. அப்போ சம்பவம் இதுதான். இப்படி இருந்த உடனே அவங்க சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பி வந்து, அல்லாஹ் இந்த காஃபிரை வீழ்த்தி நமக்கு பணிபுரிய ஒரு அடிமை பெண்ணையும் தந்துவிட்டான் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று வந்து கேட்குறாங்க. அப்படி வந்து சொல்கிறாங்க. ஓகே, இது புகாரில் 2717, 217 ஆகிய ஹதீஸில் இடம்பெற்றது. இதன் பிறகு அவங்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால சாரா அம்மா அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க அந்த அடிமை பெண்ணை. அப்போ இரண்டாவது மனைவியாக ஹாஜர் அம்மா வந்துடுறாங்க. ஏற்கனவே 44வது பாகத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஹாஜர் என்பதை என்ன உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இல்லை தந்தை, ஒரு நிமிஷம், தந்தை பெயரை நான் பிறகு சொல்கிறேன். என்ன, இவங்க ரெண்டாவது மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றர்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவங்களுக்கு பின்னால் வந்தவங்களை பற்றி 6வது அத்தியாயம் 84, 85, 86 ஆகிய 3 வசனங்களில் இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் வழங்கினோம், அனைவருக்கும் நேர்வழி காட்டினோம். அதற்கு முன் நூஹுக்கும் அவரது வழித்தோன்றர்களில் தாவூத், சுலைமான், அய்யூப், யூசுப், மூசா, ஹாரூன், ஜக்கரியா, யஹயா, ஈசா, எலியாஸ், இஸ்மாயில், அல் யசவ், யூனுஸ், லூத் ஆகியோருக்கும் நேர்வழி காட்டினோம். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு கூலி வழங்குவோம். அனைவரும் நல்லோர்கள், அனைவரையும் அகிலத்தாரை விட சிறப்பித்திருந்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த 6வது அத்தியாயம் 84, 85, 86 ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுறான். அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தள்ளாத வயதில் நற்செய்தி கூறியதாக ஏற்கனவே அந்த இதுகளை பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மேலும் நம்ம இது பண்ணிக்குவோம். அவங்களுக்கு எப்போ குழந்தை பாக்கியம் கிடைத்தது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அவர்களுடைய தள்ளாத வயதில் தான் அல்லாஹ் அந்த குழந்தைக்கு நற்பெயரை சொல்லி அனுப்புகிறான். எப்படி நற்செய்தி? நூஹு அலைஹிஸ்ஸலாம், அதாவது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒரே காலத்தில் இருந்தவங்க.
லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க. அப்போ அவங்களுடைய கவுமுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, பெண்களை நாடாமல் நான் ஓரினை சேர்க்கையில் ஈடுபடக்கூடியவர்களாக கிட்டழிந்து திரிந்தார்கள். அப்போ அவர்களை அழிப்பதற்கு அல்லாஹ் என்ன பண்ணுறான்னா, வானவர்களை அனுப்பி வைக்கிறான், மனிதர்கள் ரூபத்தில் மாற்றி. அவங்க அங்கே அழிக்க போகிறதுக்கு முன்னாடி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க விருந்தினராக. அப்போ இது 11வது அத்தியாயம் 69, 70, 71, 72, 73 ஆகிய வசனங்களில் நீங்கள் பார்க்கலாம். இது எப்படி வருது? 11:69 தொடங்குவோம். நமது தூதர்கள் இப்ராஹிமிடம் நற்செய்தி கொண்டு வந்தார்கள். சலாம் என்றும் அவர்கள் கூறினார்கள். அவரும் சலாம் என்று கூறினார். உடனடியாக விருந்தினர்களுக்கு பொறிக்கப்பட்ட காளைக்கன்று குட்டியை பொறிச்சி அவங்களுக்கு உணவு தயார் செய்து கொண்டு வந்து அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. யாரே? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களின் கைகள் உண்பதற்கு அதை நோக்கி செல்லாததை கண்டபோது அறிமுகம் மற்றவர்களாக அவர்களை கருதினார்கள். யாருன்னு தெரியலையே, என்ன பண்ணுறது, ஏன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பல விதமான சிந்தனை அவங்களுக்கு ஓடுது. ஏதோ கொல்ல வந்திருக்காங்களா என்னன்னு தெரியலையேன்னு பயந்து போயிட்டாங்க. அப்போ அவர்களை பற்றி மனதுக்குள் பயந்தார். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் திருமறை குர்ஆன்ல. உடனே அவங்க அந்த வானவர்கள் என்ன சொல்கிறாங்க, இப்ராஹிம் பயப்படாதீர், நாங்கள் லூத்துடைய சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் கூறினார்கள். அப்போ லூத்துடைய சமுதாயம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்கள அழிக்கிறதுக்காக நாங்கள் வந்தோம், அதுக்கு முன்னாடி உங்களை சந்தித்து ஒரு நற்செய்தி சொல்வதற்காக வந்தோம் அப்படின்னு சொல்லும்பொழுது 71வது வசனத்தில் அவரது மனைவியும் நின்று கொண்டிருந்தார். அவங்க பக்கத்தில் நான் அவங்களுடைய மனைவியும் நிற்கிறாங்க. அதை இவங்க சொன்னதை கேட்டுட்டு சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறாங்கன்னு சம்மந்தம் இல்லாமல் இருக்க அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணும். அப்படி இல்லை. அப்போ லூத்துடைய கவுமுகள் வந்து பெண்களுக்கு துரோகம் பண்ணி பெண்களை நாடாமல் ஆண்களை துரத்தி தெரிஞ்சுக்கிடக்கூடிய கூட்டமாக இருந்துச்சு. அப்போ அவங்கள அழிக்கத்தான் வந்திருக்கோன்னு சொன்ன உடனே சிரிப்பு தானே வரும் சந்தோஷத்தில், அப்படியா நல்லா நல்லா அழிங்க அப்படிங்கிறாங்க. அப்போ 71 அவங்க சிரித்தார்கள். பிறகு அவருக்கு யாரே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்ஹாக்கு பற்றியும் இஸ்ஹாக்குக்கு பின்னால் யாக்கூபு பற்றியும் நற்செய்தி கூறினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொன்ன உடனே இப்போ இது வந்து ரெண்டு பேரும் மகன் மாதிரி தெரியும். அப்படி இல்லை, பேரனே மகன் மாதிரி சொல்லக்கூடிய வழக்கம் அரபுகள்கிட்ட இருந்தது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல போர்கள்லாம் கூட அனா இப்னு முத்தலீப் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன அதனால் அது ஒரு இது இல்லை, அவங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பேரப்புள்ள அது. யாக்கூபுவையும் தருவோம், ஏன்னா யாக்கூபுக்கு பிற்பாடு அவர்களுக்கு இஸ்ஹாக்கையும் தருவோம் அப்படிங்கிற நற்செய்தி ரெண்டு பேரையுமே அந்த நற்செய்தியில் சொல்லப்படுது. சரியா? அப்போ அந்த அம்மா பயங்கரமான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இது என்ன அதிசயம், அது எப்படி நடக்கும்? நான் படுகிழவியாகவும் இதோ இந்த மனிதர் என்னுடைய கணவரும் படுகிழவராகவும் இருக்கும்போது நாங்கள் எங்களுக்கு பிள்ளை வருமா? இருக்கும்போது பிள்ளை பெறுவேனா, நான் பிள்ளை பெறுவேனா? இது வியப்பான செய்திதான் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். யாரு? சாரா அம்மா அவர்கள். அடுத்த வசனத்தில் அல்லாஹ்வின் கட்டளை குறித்து ஆச்சரியப்படுகிறீர்கள். அல்லாஹ்வின் அருளும் பாக்கியங்களும் இப்ராஹிம் ஆகிய குடும்பத்தாராகிய உங்களுக்கு ஏற்படட்டும், அவன் புகழுக்குரியவன் மகத்துவம் மிக்கவன் என்றும் அவன் கூறினார். இதோடைய செய்தியை நம்ம போன காணொலியில் கூடுதலாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் இந்த சலவாத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் சலவாத்து செய்யுங்க, இப்ராஹிமுக்கும் இப்ராஹிமுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் அளவற்ற அருளை செஞ்சிருக்கிறான், எனக்காகவும் கேளுங்கன்னு சொன்னாங்களே, இதன் அடிப்படையிலங்கிறது. சரியா? இது ஒரு செய்தியும் அதில் மேலதிகமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தள்ளாத வயதில் நற்செய்தி என்பதை பற்றி மேலும் அத்தியாயம் 14 வசனம் 39 இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் முதுமையில் எனக்கு வழங்கிய அல்லாவுக்கே புகழனைத்தும், என் இறைவன் பிரார்த்தனையை ஏற்பவன். ரொம்ப காலமாக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அதனால தளர்ந்து போயிடல. என்ன மார்க்கமாவது மண்ணாங்கட்டியான்னு பிறந்த வழியாக திருப்பி போகலை, உறுதியாக நின்றாங்க. எவ்வளவு சோதனைகள் அல்லாஹ் தந்த போதும் அத்தனையிலையும் அவர் வெற்றி பெற்றார் என்பதையெல்லாம் போன காணொலியில் ஆதாரத்தோடு குறிப்பிட்டிருக்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக உறுதியாக அதில் நின்றாங்க, அதில் தளரலை. ஆனால் கேட்கறதுலேருந்து அவங்க பின்வாங்கலை, துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் முதுமையில் எனக்கு வழங்கிய அல்லாவுக்கே புகழ் அனைத்தும், என் இறைவன் பிரார்த்தனையை ஏற்பவன். நான் கேட்ட பிரார்த்தனையை ஏற்றுட்டான், எனக்கு பாக்கியத்தை தந்துட்டான் அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்துகிறாங்க. சரியா? அப்போ இந்த நேரத்தில் நம்ம ஒன்று சரியா நம்ம சமுதாய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். நபிமார்களுடைய வரலாறுல பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குன்னு எல்லா வரலாற்றையும் நமக்கு சொல்லும்போது அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறானே, அதில் பாடத்தை இதில் ஒரு பாடம் நாம் புரிந்து கொள்ளணும். யார் யாரெல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லி என்ன அன்ற பிற மதத்தவர்கள் அரச மரத்தடின்னும் அந்த கோயில்னும் இந்த கோயில்னும் அந்த சாமியாருன்னும் போய் திரியிறாங்களே, அதை விட மோசமாக நம்ம சமுதாயத்து மக்களும் என்ன பண்ணுறாங்க, நாகூர் ஆண்டவர்னும் மொய்தீன் ஆண்டவர்னும் அந்த ஆண்டவர் இந்த ஆண்டவர்னு என்ன போகாத சுத்தாத இடம் இல்லை. இப்போ அந்த அளவுக்கு சுற்றி கொண்டு திரிகிறார்களே. குழந்தையை கொடுப்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய கையில் உள்ள அதிகாரம்.
ஏன்னா அவன் நாடியவருக்கு ஆண் குழந்தையை கொடுக்குறான், தான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தையை கொடுக்குறான், தான் நாடியவர்களுக்கு ரெண்டையும் கலந்தும் கொடுக்குறான், தான் நாடியவர்களை மலடுகளாகவும் விட்டுவிடுகிறான் என்பது என்ன முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய அதிகாரம். அவன் நாடும்போது யாருக்கு எப்போ எங்கே கொடுக்கணுங்கிறத அவன் விளங்கி வச்சு செய்யக்கூடிய அதிகாரம். அப்போ ஆசைப்படக்கூடிய ஆணும் பெண்ணும் என்ன அல்லாவிட கையேந்திக்கிட்டு இருக்கணுமே தவிர ஆனால் அடுத்தவனை அடிப்பாக கூடாது. அப்படி போகிறாங்களே, இப்போ யோசித்து பார்க்கணுமா இல்லையா? இவ்வளவு சிறப்புக்குரிய அல்லாஹ்வுடைய கலீல் என்ற அந்தஸ்தை பெற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தங்களுக்கு ஒரு குழந்தையை அவர்கள் வாலிபமாக இருக்கும்போது ஏற்படுத்தி கொள்ள முடிஞ்சுதா? கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய கலீல், மிக உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தனக்கே ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் பிறர் எப்படி இவங்களுக்கு குழந்தையை கொடுப்பாங்க என்று போகக்கூடிய ஈமானை சிறுக்குக்கு பலியாக்கக்கூடிய நம்முடைய சமுதாய மக்கள் தெளிவாக சிந்திச்சு பார்க்கணும். அது அல்லாஹ் கையில் மட்டும்தான் இருக்குது, அவனை தவிர வேறு யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. ஏன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையை நமக்கு எப்போ தேவைப்படும்? நமக்கு தள்ளாத வயசில் குழந்தை கொடுத்தா நம்ம எப்படி வளர்க்க முடியும்? அதுக்கு நல்லது கெட்டதை எப்படி செய்ய முடியும் இல்லையா? அப்போ தள்ளாத வயது வரலையும் குழந்தை இல்லாமல் இருந்தவங்க இந்த மார்க்கத்தை விட்டு தூரமாக போயிடல, அல்லாவுக்கு எதிராக அவங்க நடந்துடல, பிறரை கேட்டு என் பிள்ளையை தேடி போகலை, எவ்வளோ உறுதிப்பாட்டோடு அவங்க இருக்கிறாங்கிறத ஒரு பாடமாகவும் இதிலிருந்து நம்ம சமுதாய மக்கள் எடுத்துக்கொள்ளணும். அடுத்ததா நபி அவங்க இந்த வானவர்கள் நற்செய்தி சொல்லும்போது அந்த அம்மா டவுட்டாக கேட்டாங்க இல்லையா, எங்களுக்கா வயசான பிற்பாடா அது எப்படி அப்படின்லாம் கேட்டாங்கல்ல. அதே மாதிரி என்ன இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த வானவர்கள்ட்ட கேட்குறாங்க. எப்போ 15வது அத்தியாயம் 53, 54, 55 ஆகிய வசனங்களில் பாருங்கள். நீர் பயப்படாதீர், அறிவுடைய ஆண் குழந்தை பற்றி உமக்கு நாங்கள் நற்செய்தி கூறுகிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். நல்ல அறிவு மதிநுட்பம் நிறைந்த ஒரு ஆண் குழந்தையை பற்றி உங்களுக்கு நாங்கள் நற்செய்தி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு முதுமை ஏற்பட்ட நிலை. அப்போ குழந்தை என்பது தள்ளாத வயசில் முதுமையான காலத்தில் தான் கிடைச்சதுங்கிறதுக்கு மேலதிக ஆதாரம். ஏன்னா எனக்கு முதுமை ஏற்பட்ட நிலையில் எனக்கு நற்செய்தி கூறுகிறீர்களா, எதன் அடிப்படையில் நற்செய்தி கூறுகிறீர்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்குறாங்க.
அடுத்த வசனத்தில் 55ல் உண்மையின் அடிப்படையிலேயே உமக்கு நாங்கள் நற்செய்தி கூறுகிறோம், நம்பிக்கை இழந்தவராக நீர் ஆகிவிடாதீர் என்று அவர்கள் கூறினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இறுதி காலத்தில் தான் அவர்களுக்கு இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட நற்செய்தி கூறப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம விளங்கிக் கொள்கிறோம். இதே கருத்து அவங்க இளமை, அதாவது வயோதிகத்தில் தள்ளாத வயது அடைந்த பிற்பாடு தான் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது என்பதற்கு மேலதிக ஆதாரமான வசனங்களை நீங்கள் பார்க்கணும்னா 21வது அத்தியாயம் 22வது வசனம், 29வது அத்தியாயம் 27வது வசனம், 37வது அத்தியாயம் 113வது வசனம், 51வது அத்தியாயம் 30வது வசனம் ஆகிய வசனங்களில் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இதெல்லாம் அவங்களுக்கு தள்ளாத காலத்தில், கடைசி காலத்தில் தான் குழந்தைகள் அல்லாஹ் பாக்கியம் தந்தான் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளணும். இதுக்கு மேலே இனி அடுத்த பாகத்தில் இன்ஷா அல்லாஹ் அவங்க செய்த பிரச்சாரம், தந்தைக்கு மகனுக்கு நடந்த பிரச்சாரம், பிறகு அந்த ஊர் மக்களோட நடந்த பிரச்சாரம், பிறகு அவர்கள் அந்த அவர்களுடைய கடவுள்கள் என்ற சிலைகளை உடைத்தது, அதன் பிறகு அவங்களுக்கு அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தது, பிறகு அவங்க கொண்டுட்டு போய் மக்காவில் விட்டது, பிறகு அங்கே அந்த காபத்துல்லாவை ரெண்டு பேரும் சேர்ந்து புனர் நிர்மாணம் செஞ்சது. இது போல் இன்னும் நிறைய வரலாறுகள் இருக்குது. அவைகள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காணொலியில் தொடர்ந்து காண்போம். தெளிவாக இதெல்லாம் பொய்யாக கற்பனை செஞ்சு நிறைய தப்சீர்களில் பொய் சொல்லியிருக்காங்க, கட்டுக்கதைகளை கட்டியிருக்காங்க. இந்த நபிமார்கள் வரலாறுங்கிற நூல்லையும் நிறையா எழுதியிருக்கிறாங்க. சரியா? அதெல்லாம் நான் தொட்டு பார்க்கல. சரியா? இதில் நான் இடம்பெற செய்யலை. காரணம், நம்ம உறுதியான செய்தியை நம்ம புரிஞ்சால் போதும். உண்மையான செய்தி அல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு சொல்லி கொடுத்தா மட்டும்தான் தெரியும். அப்போ அல்லாவும் அல்லாவுடைய தூதரின் மூலமாக தான் நபிமார்களை வரலாறை முழுக்க முழுக்க நம்ம தெரிந்து கொள்ளணும். அதற்கு அப்பாற்பட்டு யார் எந்த ஆதாரமும் இல்லாமல் எங்கே சொல்லி வச்சுருந்தாலும் அதை உங்கள் மைண்டிலிருந்து டிலீட் பண்ணிவிட்டு இதுதான் உண்மை என்பதை புரிந்து செயல்படக்கூடியவர்களாக ஆகுக. அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்ட போதுமானவன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.